விதவிதமாய் வித்தியாசமாய் அழகழகாய் அற்புதமாய்.
ஹாய், எனக்கு விடிய காலையிலேயே செம்ம குளிராக இருக்குது. ஃபுல்லாக பனிமூட்டமாக இருக்குது. பட் எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியல. என் கண்ணுக்கு தெரியறதெல்லாம் பிரசாதம் மட்டும்தான். டெய்லி நாங்கள் போகும்போது யாருமே இருக்க மாட்டாங்க. ரோட்லேயே பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. நானும் எங்கள் அம்மா மட்டும் தான் போயிட்டு இருப்போம். எனக்கு விதவிதமாக வித்தியாச வித்தியாசமாக பிரசாதம் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கங்கையம்மன் கோவில்ல இன்னைக்கு எலுமிச்சை சாதம், சீனிவாச பெருமாள் கோவில்ல சுட சுட பொங்கல், ஓம் சக்தி கோவில்ல சக்கரை பொங்கல், காளியம்மன் கோவில்ல புளியோதரை, எல்லையம்மன் கோவில்ல எப்பயும் போல பொங்கல், சாமுண்டேஸ்வரி அம்மன் கோவில்லையும் இன்னைக்கு புளியோதரை தான். எங்க அம்மாவை கூப்பிட்டு தேங்காய் பூ பழம்லாம் வேற கொடுத்தாங்க. இன்னைக்கு விநாயகர் கோவில்ல டபுள் டமாக்கா சக்கரை பொங்கலும் சுண்டலும் கொடுத்தாங்க. இன்னைக்கு ராமர் கோவில்ல டிஃப்ரெண்டா கோதுமை ரவை கிச்சடி கொடுத்தாங்க. சூப்பரா இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம எஸ்வி ட்ரீம் ஸ்டுடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என் கூட ட்ராவல் பண்ணுங்க. நாளைக்கு என்ன பிரசாதம், நாளைக்கு பார்க்கலாம். பாய்.